halwa யாருக்கு தான் பிடிக்காது? நினைச்சதும் நாக்கில் எச்சில் ஊறுற ஒரு ஸ்வீட்னா அது halwa தான். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரோட ஃபேவரட்னே சொல்லலாம். இன்றைக்கி வெண்பூசணியை வச்சு வெரைட்டியாக ஒரு Kasi halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு வெண்பூசணியை இந்த மாதிரி கிரேட்டரில் நல்லா துருவி தண்ணி பிழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பேனில் நெய் சேர்த்து அது கூட முந்திரி சேர்த்து அதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிழிஞ்ச பூசணியை மட்டும் அது கூட சேர்த்து நல்லா நெய்யிலே ரோஸ்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நம்ம வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு halwaவோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நம்ம பிழிஞ்சு வச்ச தண்ணி அது கூட சேர்த்து நல்லா அப்சர்வ் வர வரைக்கும் கிளறி விடுங்க. ஒரு கப் சர்க்கரை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ரொம்ப கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு வேண்டான்னா குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து அதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்திலே இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துடும். இப்போது நம்ம வறுத்து வச்ச முந்திரி அது கூட சேர்த்து நல்லா கிளறி சட்டியில் ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா Kasi halwa ரெடி. இது வெரைட்டியாக டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். செய்கிற நேரம் ரொம்ப குறைவு.